அன்பார்ந்த தெரிந்த திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் செபத்தியாபுரம், அதாவது தூத்துக்குடி சாயர்புரம் பகுதி செபத்தியாபுரம் என்கிற ஒரு கிராமம் இருக்கிறது. அங்கு ஏற்கனவே ஒரு 2 தடவை நான் அங்குள்ள திருச்சபை மக்கள் எனக்கு தகவல் கொடுத்த பேரில் நான் வீடியோ பதிவிட்டேன், வெளியிட்டேன். அதை பார்த்து சூப்பர் டாப் போலீஸ்லாம் வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்தார்கள். அதாவது குருவானுடைய புல்லட் பைக்கை உடைத்தார்கள், அதை டேமேஜ் செய்தார்கள் என்று சொல்லி பிரச்சனைகள் மீது அது கூல் டவுன் ஆக்கப்பட்டது. இப்பொழுது நேற்றைய தினம் ஒரு ஜோக்காக இருக்கிறது. ஒருத்தர் வீடியோவை அனுப்பியிருக்கிறார். சிசிடிவி ஃபுட்டேஜ் கேமரால முந்தா நாளோ நேற்றோ என்ன பண்ணிருக்காங்க, இரவு நேரத்தில் ஆலயத்தில் உள்ள பீரோவை, அது கோயில் குட்டியாராக இருக்கலாம், வேற யார் என்று தெரியவில்லை, அவர்கள் எனக்கு தகவல் கொடுக்கவில்லை. இதை பதிவு செய்வதற்கு தான் அவர்கள் வெளியிடுகிறார்கள். நடு இரவில் என்ன செய்கிறாங்க, கோயிலுக்குள்ளேருந்து ஆலயத்துக்குள்ளேருந்து ஒரு பீரோவை தூக்குவதற்கு கூட 2 பேர் வராமல் தன்னந்தனியாக ஒருவர் அதை தள்ளி கொண்டு எலி இழுத்து கொண்டு செல்வது போல இரும்பு பீரோவை எடுத்து செல்கிறார். அவர் குருவானுடைய நாலேஜோடு எடுத்து செல்கிறாரா, இல்லை என்ன காரியத்துக்காக எடுத்து செல்லப்படுகிறது, அது ஏன் இரவு நேரத்தில் எடுத்து செல்லப்படுகிறது, எதற்காக இந்த திருச்சபை மக்கள் அந்த ஃபுட்டேஜை எனக்கு அனுப்பினார்கள் என்பதை குறித்து விவரத்தை குருவானவர்கள் கேட்டு விசாரித்து அது என்ன என்று தீர்ப்பு கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, இதை பார்க்கிறவர்கள் நீங்கள் ஜாக்கிரதைங்க. திருச்சபையில் உள்ள ப்ராப்பர்ட்டிஸை தொடுவதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அவர் என்ன நோக்கத்துக்காக இங்கே எடுத்தார் என்று தெரியவில்லை. எதற்காக இந்த ஆலயத்திலிருந்து அது வெளியே இழுத்து ஒத்தக்கட்டையாக அதை தள்ளிக்கொண்டே செல்கிறார், கேட்டை திறந்து வெளியே கொண்டு போகிறார். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க எதற்கு என்று தெரியவில்லை. சிறு ஒரு குண்டூசியா இருந்தாலும் திருமணத்துக்குரிய காரியத்தை பணத்தையோ பொருளையோ நாம் நாசப்படுத்தவோ சேதப்படுத்தவோ அதை திருடவோ நம்ம சொந்த உபயோகத்திற்கு எடுத்துக்கொள்ளவோ கூடாது. இதை செய்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். இதை செய்கிறவர்களுக்கு ஆசீர்வாதம் வரவே வராது. நிச்சயமாக நான் எவ்வளவோ பேரை பார்த்துட்டேங்க, என் வாழ்க்கை அனுபவத்தில் எவ்வளவோ பார்த்துட்டேன். இந்த ஆலயத்தில் உள்ள காரியத்தில் தலையிட்டு இந்த அதில் உள்ள இழிவான ஆதாயத்தை விரும்புகிறவங்க, பள்ளிக்கூடங்கள் இந்த இதில் செய்கிறவங்களாம் வாழ்க்கையில நன்றாக இருந்த சரித்திரம் கிடையாது. எத்தனையோ சாண்டை சொல்லலாம், என் வாழ்நாள் முழுக்க சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு ஒரு அடி உழுகிறது. அதாவது மனிதன் அன்று கேட்பான், கடவுள் இன்று கேட்பார். அவங்க காலத்துக்குள்ள கண்டிப்பா கேட்டிருந்தாரு. இதை பார்த்தும் மக்கள் குருட்டாட்டமாக இருக்கிறார்கள். ஆகவே கர்த்தருடைய ஆலயத்தில் ஜாக்கிரதையா இருங்க. கர்த்தருடைய திருமண்டல பணியில ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இதுல பெருக்கிற வேலையா இருந்தாலும் அது ஊழியம், இதுல ஆசிரியர் வேலையா இருந்தாலும் அது ஊழியம், கிளரிக்கல்ல இருந்தாலும் அது ஊழியம், மொத்தத்தை நிர்வாகியா இருந்தாலும் இது ஊழியம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஊழியத்தை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். அதாவது 440 வோல்ட் 440 வோல்ட்ல கை வைப்பது எப்படியோ அதுதான் இந்த ஊழியம். திருமணத்தில் அதாவது தவறுகள் செய்வது, திருமண்டல பணத்தையோ திருமண்டல பொருட்களையோ அபகரிப்பது அது மிக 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 ஆபத்து என்பதை இதன் மூலம் தெரிவிக்கிறேன். எனவே எல்லாரும் நாம் ஒன்றுபடுவோம், ஆன்மீக அணியோடு நாம் இணைந்து செயல்படுவோம்.
கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்ட புதிய புதிய இளைஞர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், ஜெபிக்கிறவர்கள், ஊழிய செய்ய விரும்புகிறவர்கள் எல்லாரும் நீங்கள் தைரியமாக இருங்கள். இதில் நான் முன்னின்று நான் உங்களை நடத்துகிறேன். இது வந்து சாக்கடை, இது வந்து சாபம் என்று நினைக்காதீங்க. இதில் போய் கை வைத்து சாப்பிட்டால் தான் சாக்கடை, அது சாபம். இதை மீட்டெடுப்பதற்கு நாம் ஒன்றுபடுவோம், எல்லாரும் ஒன்றுபடுவோம். இது உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் மிகுந்த சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கன மகிமையும் கொண்டு வரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் ஒரு நல்ல செய்தியில் சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.